அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள் சிக்ஸ் டு டென் தமிழ் புக்கை முடிச்சுட்டு இப்போது ப்ளஸ் ஒன் தமிழ் புக்கு தாங்க நம்ம வந்து போயிட்டுருக்கோம். அதுலேயும் நம்ம யூனிட் ஃபோர் தாங்க நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாரா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஸோ அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரி, ஃபஸ்ட்டு பாருங்கள், கூற்றை கவனி. ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி கொஸ்டின் குரூப்பில் போட்டதால் நம்ம அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். கூற்றை கவனி. ஓகேங்களா? ஸோ புதுசாக யாருன்னா அந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா அவங்க அப்படியே டெஸ்ட் பாலோட நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். துணையாய் வருவது தூய நற்கல்வி என்று சொல்லக்கூடிய நூல் திருமந்திரம். ஓகேங்களா? பாருங்கள், கல்வியின் சிறப்பை பற்றி சொல்லக்கூடிய நூல்கள் தான். துணையாய் வருவது தூய நற்கல்வின்னு சொல்கிறது திருமந்திரம் தான், கரெக்டு தான். கல்வி அழகே அழகு அப்படின்னு சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா நாலடியார். கல்வி வந்து அழகே அழகுன்னு சொன்னது வந்து நாலடியார், கரெக்டு தாங்க. இளமையில் கல் அப்படின்னு சொன்னவர் வந்து ஔவையார். என்னதுங்க? இளமையில் கல் அப்படின்னு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா ஔவையார். இளமையில் கல்னு சொன்னவர் வந்து ஔவையார். இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? இப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்துமே சரிதாங்க. ஓகேங்களா? அப்போ துணையாய் வருவது தூய நற்கல்வி திருமந்திரம், கல்வி அழகே அழகு நாலடியார், இளமையில் கல்லுன்னு சொன்னவங்க வந்து ஔவையார். அடுத்து செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. உற்றுழி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பெற்ற நிலை முனியாது கற்றல் நன்றே என கூறும் நூல் என்று எது? ஓகேங்களா? ஸோ கற்றல் நன்றே கற்றல் நன்றே, உற்றுழி உதவியும் உருபொருள் கொடுத்தும், எதுனா உதவி செஞ்சோ அந்த அரச ஆசிரியருக்கு வந்து எதனா நீ பணிவிடைகள் செஞ்சோ அப்படின்னா ஏன்னா உருபொருளை கொடுத்தோ, ஆனால் நம்மளுக்கு கற்கிறது நம்மளுக்கு என்னதுங்க மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த நூல் எது? ஸோ இது பார்த்தீங்கன்னா புறநானூறு. பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஆரிய படகடைந்த நெடுஞ்செழியன் அப்படின்றவர் தான் என்ன பண்ணியிருப்பார், புறநானூரில் வந்து என்ன பண்ணணும், ஏதாவது பொருள் கொடுத்தோ அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தொண்டு செய்தோ நம்ம என்ன பண்ணணும், ஆசிரியர்கிட்ட வந்து நம்ம வந்து கல்வியை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து சமய நூலும் தத்துவ நூலும் கற்பிப்போர். பாருங்கள், சமய நூலையும் தத்துவ நூலையும் கற்பிப்போர் எப்படி அழைக்கப்பட்டாங்க அப்படின்னா குறவர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டாங்க. சி தாங்க இதுக்கான ஆன்சர். எப்படி அழைக்கப்பட்டாங்க? குறவர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டாங்க. ஓகேங்களா? சமய நூலும் தத்துவ நூலும் கற்பிப்போர் எப்படி அழைக்கப்பட்டாங்கன்னா குறவர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்பட்டாங்க, அழைக்கப்பட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது எழுத்து, இலக்கியம், உரிச்சொல்லும், கணக்கு இதெல்லாம் கற்பிக்கிறவங்க தான் வந்து கணக்காயர். ஸோ இந்த பேரிலக்கியங்கள் ச விரிவாக விரிவாக இருக்கக்கூடிய அந்த பேரிலக்கியங்களை பற்றி விவரிக்கிறவங்க தான் ஆசிரியர். ஓகேங்களா? ஸோ சமய நூலும் தத்துவ நூலும் கற்பிப்பவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா குறவர்கள். அடுத்து கல்வி கற்பிக்கப்படும் இடங்களை ஓதும் பள்ளி என கூறும் நூல் எது? பாருங்க, கல்வி கற்பிக்கிறதுனே பழைய காலங்களில் இடங்கள் இருந்திருக்கும். அந்த இடங்களை ஓதும் பள்ளி ஓகேங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த நூல் எது?
சூப்பர். இதுங்க திவாகர நிகண்டு. ஓகேங்களா? திவாகர நிகண்டு தான் என்ன சொல்லுது? ஓதும் பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுதுங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அப்போ பெரிய திருமொழி என்ன சொல்லுதுன்னா பள்ளி அப்படின்னு சொல்லுதுங்க. ஸோ கல்வி கற்பிக்கப்பட இடங்களை பள்ளின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து பெரிய திருமொழி. ஓதும் பள்ளின்னு சொல்கிறது தான் வந்து திவாகர நிகண்டு. கல்லூரி அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி. ஸோ கல்வி கற்பிக்கிற இடங்களை கல்லூரின்னு சொன்ன நூல் வந்து சீவக சிந்தாமணி. ஓதும் பள்ளின்னு சொன்னது திவாகர நிகண்டு. பள்ளின்னு சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய திருமொழி. ஓகேங்களா? அடுத்து பட்டினக்குருத்தி என்னும் சமணப்பெண் எங்கு பள்ளி ஒன்றை நிறுவியிருந்தார்? பாருங்க, பழைய காலத்தில் பட்டினக்குருத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமண பெண் இருந்தாங்க. அவங்க வந்து எந்த இடத்துல வந்து பள்ளியை வந்து நிறுவியிருந்தாங்க? சூப்பர். எங்கங்க? விழாப்பாக்கம். இங்கே சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ விழாப்பாக்கத்தில் தான் அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா பள்ளி ஒன்று என்ன பண்ணியிருப்பார், நிறுவியிருப்பாருங்க பட்டினக்குருத்தி அப்படின்ற பெண். ஓகேங்களா? ஸோ வந்தவாசி அருகே வேடல் அப்படின்ற ஊரில் சமணப்பள்ளி வந்து இருந்தது. அங்கே பெண் சமண ஆசிரியர் ஒருவர் வந்து அஞ்சு பேருக்கு கல்வி கற்றுக்கிறாருன்ற விஷயம் இருக்குது. ஆனால் பட்டினக்குருத்தி அப்படின்ற சமண பெண் எங்கே இருந்தாங்கன்னா விழாப்பாக்கத்தில் தான் வந்து ஒரு கல்வி நிறுவனத்தை வந்து ஏற்படுத்தியிருந்தாங்க. அடுத்து சென்னை பல்கலைக்கழகம் எப்போது தொடங்கப்பட்டது? சென்னை பல்கலைக்கழகம் எப்போது தொடங்கப்பட்டது? சூப்பர். சென்னை பல்கலைக்கழகம் எப்போ தொடங்குறாங்க? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழுங்க. பி தான் இதுக்கான ஆன்சர். எயிட்டீன் ஃபிஃப்டி செவன், ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு தான் சென்னை பல்கலைக்கழகம் வந்து தொடங்கப்படுதுங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா டிபிஐ உருவாக்கப்படுது, பொதுக்கல்வி இயக்குநரகம் உருவாக்கப்படுதுங்க. ஐம்பத்தி ஏழு சென்னை பல்கலைக்கழகம். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தொம்போதை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா கிண்டி பொறியியல் கல்லூரி. ஓகேங்களா? ஸோ ஸ்கூலாக இருந்தது கல்லூரியாக வந்து மாறுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தை பொறுத்தவரையிலும் தமிழ்நாடு இடைநிலை கல்வி வாரியம் வந்து உருவாக்கப்படுது. ஓகேங்களா? தமிழ்நாடோட இடைநிலை கல்வி வாரியம் உருவாக்கப்படுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. ஓகேங்களா? சரி, அப்போ சென்னை பல்கலைக்கழகம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. அடுத்து திருவாவடுதுறை ஆதீன மடத்தின் தலைமை புலவராக விளங்கியவர் யார்? பாருங்க, திருவாவடுதுறை ஆதீன மடத்தின் தலைமை புலவராக விளங்கியவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். ஓகேங்களா? ஸோ மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் தான் என்ன பண்ணுறாரு, திருவாவடுதுறை ஆதீன மடத்தோட ஒரு தலைமை புலவராக வந்து விளங்கியிருக்காருங்க. ஓகேங்களா? ஸோ தமிழ் தாத்தா அப்படின்னு அழைக்கப்பட்டவர் வந்து உவேசா. திருவாவடுதுறை ஆதீன மடத்தோட தலைமை புலவராக விளங்கியவர் வந்து மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்தியர்களின் கல்விக்காக ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் ஒதுக்கிய சாசன சட்டம் எது? பாருங்க, இந்தியர்களோட கல்விக்காக என்ன பண்ணியிருப்பாங்க, பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்தியர்களோட கல்விக்காக என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு லட்சம் ரூபாய் வந்து ஒரு சாசன சட்டத்தில் ஒதுக்கியிருப்பாங்க. அந்த ஒரு லட்சம் ரூபாய் ஒதுக்கிய சாசன சட்டம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணாம் ஆண்டு சாசன சட்டம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணாம் ஆண்டு சாசன சட்டத்தில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த ஒரு லட்சம் ரூபாயை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஒதுக்கியிருப்பாங்க.
அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கூற்றை கவனி. கூற்று ஒன்று, ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி அஞ்சில் மெக்கோலோ கல்விக்குழு உருவாக்கப்பட்டது. எப்போங்க? எயிட்டீன் தேர்ட்டி ஃபைவ், ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி அஞ்சில் மெக்காலே கல்விக்குழு உருவாக்கப்பட்டது. கரெக்டு தாங்க. மெக்காலே கல்விக்குழு எயிட்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல தான் உருவாக்கப்படுது. சார்லஸ் வுட் அறிக்கை இந்திய கல்வி வளர்ச்சியின் மகாசாசனம் என போற்றப்படுகிறது. ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலில் வெளிவந்த சார்லஸ் வுட் அறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா இந்திய கல்வி வளர்ச்சியோட ஒரு மகாசாசனம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணப்படுதுங்க, போற்றப்படுது. கரெக்டு தான். சீருடை முறை ஹண்டர் கல்விக்குழுவால் கட்டாயமாக்கப்பட்டது. சீருடை முறை யார் கட்டாயப்படுத்துகிறாங்கன்னா ஹண்டர் கல்விக்குழு தான் வந்து என்ன பண்ணுறாங்க, சீருடை முறையை வந்து கட்டாயப்படுத்துகிறாங்க. ஹண்டர் கல்விக்குழு சீருடை முறையை கட்டாயப்படுத்தியது வந்து பார்த்தீங்கன்னா ஹண்டர் கல்விக்குழு. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? ஸோ தாய்மொழி வழி கல்வியை கட்டாயப்படுத்துவதும் ஹண்டர் கல்விக்குழு தான், சீருடை முறையை கட்டாயப்படுத்துவதும் ஹண்டர் கல்விக்குழு தான். ஸோ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்துமே சரி. ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி அஞ்சில் மெக்காலே கல்விக்குழு உருவாக்கப்படுது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலில் வந்த சார்லஸ் வுட் அறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா இந்திய கல்வி வளர்ச்சியின் மகாசாசனம்னு அழைக்கப்படுது. சீருடை முறை சீருடை முறை வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் கல்விக்குழுவால் வந்து கட்டாயமாக்கப்படுது. கரெக்டு தாங்க. அடுத்து வாசனை புல் எனும் நூலை எழுதியவர் யார்? வாசனை புல் எனும் நூலை எழுதியவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ரா மீனாட்சி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ வாசனை புல் அப்படின்ற நூலை எழுதுனது யார் பார்த்தீங்கன்னா ரா மீனாட்சி அப்படின்றவங்க தான் எழுதியிருப்பாங்க. இப்போ உங்கள் பாண்டிச்சேரியில் இருக்கிற ஆரோவில்ல தான் வந்து இவங்க வசித்துட்டு வராங்க. ஸோ நெருஞ்சி, சுடுப்பூக்கள், தீபாவளி பகல், மறுபயணம், வாசனை புல், உதயநகரிலிருந்து கொடி விளக்கு அப்படின்ற நூலில் வந்து இவங்க எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ பி தான் இதுக்கான ஆன்சர், ரா மீனாட்சி. அடுத்து பொருந்தாயிணை எது? பாருங்க, சொற்பொருளிலிருந்து கேட்கப்பட்டுள்ள கொஸ்டின், பொருந்தாயிணை எது? பிரசம். என்னதுங்க பிரசம் அப்படின்னா என்னதுங்க? தேன். கரெக்டுங்க. பிரசம்னா வந்து தேன், கரெக்டு தான். அடுத்து கொழுநன்குடி. கொழுநன்குடி அப்படின்னா கணவனுடைய வீடு. கொழுநன்குடினா என்னதுங்க? கணவனுடைய வீடு, கரெக்டு தாங்க. ஸோ பிரசம்னா தேன், கொழுநன்குடி அப்படின்னா கணவனுடைய வீடு. வரன். வரன் அப்படின்னா வறுமை. வரன் அப்படின்னா என்னதுங்க? வறுமை. வரன்னா வறுமை, கரெக்டு தாங்க. கொழுஞ்சோறு. கொழுஞ்சோறுனா பெருமிதம், தவறுங்க. ஏன்பா? ஏன்னா கொழுஞ்சோறு அப்படின்னா பெருஞ்செல்வம், பெருஞ்செல்வன் வரணுங்க. கொழுஞ்சோறு அப்படின்னா பெருஞ்செல்வம். ஏன்னா மதுகை அப்படின்னா தான் பெருமிதம். மதுகை அப்படின்னா தான் எதை குறிக்குது? பெருமிதத்தை குறிக்குது. வரன் அப்படின்னா வறுமை, கொழுநன்குடி அப்படின்னா கணவனுடைய வீடு, பிரசம்னா தேன். ஓகேங்களா? அப்போது கொழுஞ்சோறுனா பெரு பெருஞ்செல்வம்னு வந்திருக்கணும்.
அடுத்து தவறானது எது பாருங்கள், இலக்கண குறிப்பு. தீம்பால், தீம்பால் அப்படின்றது பண்பு தொகை. ஆமாங்க, தீமை கூட்டல் பால் பெரியும் பண்பு தொகை, கரெக்டு தான். ஒழுகு நீர், ஸோ விரிகதிர் ஒழுகு நீர் ரெண்டுமே வினைத்தொகைகள். ஆமாம், இதுவும் கரெக்டு தான். பொற்சிலம்பு, பொற்சிலம்பு அப்படின்றது நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும் தவறுங்க. ஏன்பா? ஏன்னா பொன்னால் ஆகிய சிலம்பு அப்படின்னு வருங்க. அப்போ ஆள், ஐ ஆல் இன் அது நம்ம சொ நம்ம சொல்லியிருப்போம் இல்லையா? ஸோ இரண்டாம் இரண்டாம் வேற்றுமை உருபு, மூன்றாம் வேற்றுமை உருபு. ஸோ மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகையும் வரணுங்க. ஓகேங்களா? நான்காம் வேற்றுமை உருபு அப்படின்றது வந்து தவறு. ஓகேங்களா? ஏன்னா மூன்றாம் வேற்றுமை உருபுன்னு ஆள் அப்படின்றதுனால ஆள் வந்திருக்கிறதுனால அது வந்து மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகையும் வரணும். இப்போ சீதா அங்கே தவறாக இருக்குது. சீதா இதுக்கான ஆன்சர். அறிவும் ஒழு அறிவும் ஒழுக்கமும். ஓகேங்களா? சாரி, இதுவும் இங்கே தவறாக தான் இருக்குது. ஸோ ரெண்டுமே தவறாக இருக்குங்க. ஓகேங்களா? இது மூன்றாம் வேற்றுமை உருபு வந்திருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா எண்ணுமை. ஸோ ரெண்டுத்துலையுமே எதுவுமே போட்டிருந்தனாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், ஆன்சர் வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது வந்து டைப்பிங் மிஸ்டேக். ஓகேங்களா? ஸோ டைப்பிங் மிஸ்டேக் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. அறிவும் ஒழுக்கம் அப்படின்றது வந்து எண்ணுமை, அது வந்து உண்மை தொகையில் வராது. ஏன்னா ஊ உருபு மறைஞ்சு வந்தால் தான் உண்மை தொகையில் வரும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் இதில் சிடிஆர்டி எதை போட்டிருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு மார்க் எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஆனால் ரெண்டுமே தவறாக இருக்குது. பொற்சிலம்பு மூன்றாம் வேற்றுமை தொகையும் உடன் பயன் தொக்க உடன் உருபும் பயன் உடன் தொக்க தொகையும் வந்திருக்கணும். அறிவும் ஒழுக்கம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா எண்ணுமையில் வந்திருக்கணும். அடுத்து நற்றிணை நூல்களில் பொருந்தாதது எது? ஸோ நற்றிணையோட அந்த தகவல்களில் பொருந்தாதது எது? எட்டு தொகை நூல்களில் முதலாவதாக வைத்து போற்றப்படுகிறது. ஆமாங்க, நற்றிணை வந்து பார்த்தீங்கன்னா எட்டு தொகை நூல்களில் முதலாவதாக வைத்து போற்றப்படக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா நற்றிணை. கரெக்டு தாங்க. ஒன்பது அடி சிற்றலையும் பன்னெண்டு அடி பேரலையும் கொண்டது. ஆமாங்க, ஒன்பது அடி சிற்றலையும் பன்னெண்டு அடி பேரலையும் கொண்டது தான் வந்து நற்றிணை. இதுவும் கரெக்டு தான். இதை தொகுப்பித்தவன் போதனார். தவறுங்க. ஏங்க? ஏன்னா பன்னா பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி அப்படின்றவர் தான் வந்து இதை தொகுத்திருப்பார். ஓகேங்களா? யாருங்க தொகுத்திருப்பார்? பன்னாடு தந்த தொகுப்பித்தவன். ஓகேங்களா? ஸோ தொகுப்பித்தவன் யாருன்னா பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி தான் வந்து தொகுப்பித்திருப்பார். போதனார் அப்படின்றவர் வந்து நற்றிணையில் நூற்றி பத்தாவது பாடலை பாடியவர் தான் வந்து போதனார். ஓகேங்களா? அப்போங்க சீசா தவறாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் வந்து சிங்க. நல்ல திணை எனும் அடைமொழியால் போற்றப்படுவது நற்றிணை தான். இதுவும் கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்போ இதை தொகுப்பித்தவன் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதின்னு வந்திருக்கணும். தொழிற்பெயருடன் தொடர்பற்றது எது? பாருங்க, இங்கே கொடுக்கப்பட்டதில் தொழிற்பெயருடன் தொடர்பற்றது எது? அறிதல், நினைத்தல், நனி இகக்கும், பயிரல். எதுங்க? நனி இகக்கும். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா நனி இகக்கும் அப்படின்றது எதுங்க? அது வந்து உருச்சொற்றொடர். நனி இகக்கும் அப்படின்றது வந்து உருச்சொற்றொடரில் வரணும். அதான் இங்கே வந்து பொருந்தாமல் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம் பாருங்க.
தொல்காப்பிய உரை ஆசிரியர்களில் பொருந்தாதவர் யார்? ஸோ தொல்காப்பியத்துக்கு உரை எழுதிய ஆசிரியர்கள் பொருந்தாதவர் யார்? இளம்பூரணார், நச்சினர்க்கினியார், சேனாவரையார், மணக்குடவர். சூப்பர், யாருங்க? மணக்குடவர். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா மணக்குடவர் வந்து திருக்குறளுக்கு உரை எழுதிய பதின்மரில் வருவார். இங்கே தொல்காப்பியத்துக்கு உரை எழுதியவர் வந்து பார்த்தீங்கன்னா இளம்பூரணார், நச்சினார்க்கினியார், கல்லாடனார், சேனவரையார், தெய்வச்சலையார், பேராசிரியர், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க வந்து எழுதியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ டி தான் அதுக்கு பொருந்தாது, மணக்குடவர் வரக்கூடாது. கூற்றை கவனி. பாரதியார். ஸோ பாரதியார் சார்ந்த கூற்றுகள்ங்க. மதுரை சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றினார். ஆமாங்க, சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றியிருப்பார், கரெக்டு தான். சுதேசமித்திரன் இதழில் உதவி ஆசிரியராக பொறுப்பேற்றார். ஆமாங்க, சுதேசமித்திரன் இதழில் உதவி ஆசிரியராக வந்து பொறுப்பேற்றிருப்பார், அதுவும் கரெக்டு தான். இந்தியா, விஜயா ஆகிய இரு இதழ்களிலும் கருத்து படங்களை வெளியிட்டார். ஆமாங்க, ஏன்னா அவர் என்ன பண்ணியிருப்பார், சித்ராவளி அப்படின்ற பெயரில் கருத்து படங்களை கொண்ட ஒரு இதழை வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்பியிருப்பார். ஆனால் அப்படி முடியாமல் இந்தியா, விஜயா போன்ற இதழ்கள் என்ன பண்ணியிருப்பார், கருத்து படங்களை வந்து வெளியிட்டிருப்பார். ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்துமே சரி. அடுத்து பாரதியார் இந்தியா எனும் இதழை எந்த கிழமைகளில் வெளியிட்டார்? பாருங்கள், பாரதியார் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா அப்படின்ற வந்து இதழை வந்து வெளியிட்டிருப்பார். எந்த இதுல வெளியிட்டிருப்பார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகளை தாங்க வெளியிட்டிருப்பார். ஏதா வந்து இதுக்கான ஆன்சர். சனிக்கிழமைகள் தோறும் வரக்கூடிய ஒரு இதழ் தான் இந்தியா. வினை பயன் மெய்யூறு என்ற நான்கே வகைபெற வந்த ஓம தோற்றம் என கூறும் நூல் எது? வினைபயன் மெய்யூறு என்ற நான்கே. ஓகேங்களா? ஒரு ஓமை தோன்றுதுன்னா இந்த வினையும் பயனும் மெய்யும் உருவம் இது நான்கும் வரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? தொல்காப்பியம். பி தான் இதுக்கான ஆன்சர். வினைபயன் மெய்யூறு என்ற நன்கே வகைபெற வந்த ஓமத்தோற்றம். ஓகேங்களா? அடுத்து சங்க பாடல்களில் பெரும்பாலும் இடம்பெற்றுள்ள அணி எது? ஸோ சங்க பாடலில் இருக்கக்கூடிய பாடல்களில் சங்க பாடல்களில் பெரும்பாலும் எந்த அணி இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓமை அணி தாங்க இடம்பெற்றிருக்கு. ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ சங்ககால பாடல்களில் அதிகமாக இடம்பெற்றுள்ள அணி வந்து பார்த்தீங்கன்னா ஓமை அணி தான் வந்து இடம்பெற்றிருக்கு. குறிப்பு பொருளுக்கு மேலும் ஒரு குறிப்பு பொருள் அமைந்திருப்பது. ஸோ ஒரு குறிப்பு பொருளுக்கு மேலே இன்னொரு குறிப்பு பொருள் மேலும் அமைஞ்சிருப்பது வந்து என்னன்னு சொல்லுவோம்டா நம்ம இறைச்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நான் சொல்லுவோம் இறைச்சின்னு சொல்லுவோம். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ தெரியாத பொருளை தெளிவாக விளக்குவதற்காக தெரிந்த பொருளாக கூட சொல்கிறத நம்ம என்னன்னு சொல்லுவோம், ஓமைன்னு சொல்லுவோம். தெரிஞ்ச பொருளாக கூட சொல்கிறத ஓமைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அந்த ஓமைக்கு மற்றொரு பொருளை குறிக்கிறதான் உள்ளுரை ஓமைன்னு சொல்லுவோம். அந்த குறிப்பு பொருளுக்கு மேலே இன்னொரு குறிப்பு பொருளை கொடுக்கறதான் இறைச்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ சீதா இதுக்கான ஆன்சர். அடுத்து தொல்காப்பியத்தில் உள்ள மொத்த இயல்களின் எண்ணிக்கை யாது? ஸோ தொல்காப்பியத்தில் மூன்று அதிகாரங்கள் இருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ எழுத்து சொல் பொருள் மூன்று அதிகாரம் இருக்கும். மூன்று அதிகாரத்துக்கு ஒரு ஒன்பது ஏழ்கள் மூலமாக மொத்தம் ஒன்பது மணி இருபத்தி ஏழு ஏழ்கள் இருக்குங்க. அப்போ சீதா இதுக்கான ஆன்சர். தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய மொத்த ஏழ்களின் எண்ணிக்கை இருபத்தி ஏழு. மழை போல கொடுக்கும் கை, இது எவ்வகை உவமை? பாருங்க, மழை போல கொடுக்கும் கை அப்படின்றது எவ்வகை உவமையில் வரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னா மழை வந்து நம்மளுக்கு பயன் தரக்கூடியதாக தானே இருக்கும். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பயன். ஓகேங்களா, பயன் உவமையில் தான் வரக்கூடியது. ஸோ இதை புலி போல பாய்ந்தான் அப்படின்னா ஒரு தொழிலை குறிக்கக்கூடியது, வினையில் வரக்கூடியது. துடி போலும் இசை இடை அப்படின்னா வடிவம், வடிவத்தை குறிக்கக்கூடியது. தளிர் போலும் மேனி அப்படின்னா அது வந்து ஒரு உருவத்தை குறிக்கக்கூடியதுங்க. ஆனால் இங்கே வந்து பி, இது வந்து மழை போல கொடுக்கும் கைனா பயனில் தான் வரக்கூடியது. அடுத்து பாடம் போற்றல் கேட்டவை நினைத்தல் என கூறும் நூல் எது? பாடம் போற்றல் கேட்டவை நினைத்தல் என கூறு கூறும் நூல் எது? ஸோ பாடம் போற்றல் கேட்டவை நினைத்தல்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? தொல்காப்பிய சிறப்பாயிர உரைப்பாடல். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகே, திருமந்திரம்னா சொல்லியிருக்கோம். திருமந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா துணையாய் வருவது தூயனர் கல்வி அப்படின்னு சொன்னதான் வந்து திருமந்திரம். கல்வி அழகே அழகுன்னு சொன்னது வந்து நாலடியார். இளமையில் கல்லுன்னு சொன்னது வந்து ஔவையார் ஆத்திச்சூடில் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பாடம் போற்றல் கேட்டவை நினைத்தேன்னு சொன்னது தொல்காப்பிய சிறப்பாயிர உரைப்பாடல். அடுத்து கூற்றை கவனி, ஜியு போப் சார்ந்த கூற்றுகள் பாருங்கள். செந்தமிழ் செம்மல் என அழைக்கப்பட்டார். ஆமாங்க, செந்தமிழ் செம்மல்னு அழைக்கப்படுறாரு. சென்னைக்கு வந்தபோது சாந்தோம் என்ற இடத்தில் சொற்பொழிவாற்றினார். ஆமாங்க, இவர் வந்து மதத்தை பரப்பத்தான் சென்னைக்கு வராரு. ஸோ சாந்தோம் அப்படின்ற இடத்துல தங்கி தான் வந்து சொற்பொழிவாற்றிருப்பார். கரெக்டு தான். திருக்குறள் மற்றும் திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். ஆமாம், திருக்குறள் மற்றும் திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். ஸோ இது எல்லாமே சரின்றதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரி. அடுத்து பெண்கள் அறிவை வளர்த்தால் வையம் பேதமையற்றிடும் காணீர் எனும் கூறியவர் யார்? பெண்கள் அறிவை வளர்த்தால் வையம் பேதமை அற்றிடும் காணீர்னு சொன்னவர் யார் பார்த்தீங்கன்னா யாருங்க? பாரதியார். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பெண்ணுக்கு நாணத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன், மண்ணுக்குள்ளே சில மூடர் நல்ல மாதர் அறிவை கொடுத்தார், கண்கள் இரண்டினில் ஒன்றை குத்தி காட்சி கெடுத்திடலாமோ, பெண்கள் அறிவை வளர்த்தால் வையம் பேதமை அற்றிடும் காணீர். ஸோ பெண்களுக்கு கல்வியை கொடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாருன்னா பாரதியார் தான் வந்து சொல்லியிருப்பார். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கேஸ் வெற்றிகரமாக நம்ம நாலாவது ஏழு நம்ம முடிச்சிட்டோம். ஸோ ஐந்தாவது ஏழு படிச்சுட்டு தயாராக இருங்க, அதுக்கான டெஸ்ட்டும் நம்ம இன்னைக்கு பார்த்தலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். கூடவே உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you guys.